டேய் மித்து, சாப்பிடாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
இல்ல கவிதா, நம்மளுக்கு 10th public exam வருதுல, அதுக்காண்டி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி, நடத்து நடத்து, நான் கிளம்புறேன்.
ஏய் கவிதா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் அவ்வளவு சோகமா இருக்க? மித்து எங்க?
அதை ஏன்டா கேட்குறேன், அவன் படிச்சுட்டு என்னோட விளையாட வரவே மாட்டேங்கிறான்டா.
என் ஃப்ரெண்டு இப்படிதான் படிச்சுட்டு வரவே மாட்டேங்கிறான். எல்லாருமே படிப்பு படிப்புன்னு இருக்காங்க, நம்ம தான் இங்க விளையாண்டுட்டு இருக்கோம். சரி வா, நம்மளும் படிக்கலாம்.
எது நானா புக்கை தொடுறதா? போடா. படிக்க அவன் படிக்க.
சரி, நம்ம படிச்சது சொல்லி பார்க்கலாம். A equal to B equal to C equal to நல்லா வாயில வருது. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? அதுவா, படிக்க சொல்லி பார்த்துட்டு இருக்கேன்டா. சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் படிப்போமா? வா, கிளாஸ் ரூமுக்கு போலாம். சரி, நம்ம ஸ்கூல் விட்டு பீச் போலாமா? ஐயோ, நான் படிக்கணுமே. படிக்க கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துல வந்துடலாம். சரி சரி. ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மித்து, கவிதா.
என்ன என் பேர் சொன்ன மாதிரி இருந்துச்சு?
கரெக்டா வந்தா பாரு கவிதா. நம்ம போய் பீச் போலாமா?
ஹை, உண்மையாவா? போலாமே. அப்ப மித்து?
என்ன என் பேர் யாராவது சொன்னீங்களா? இங்க பாரு, இவனு கரெக்டா வந்துட்டான்.
என்ன பசங்களா, ஏன் இங்க கூட்டமா நிக்கிறீங்க? ஒன்றும் இல்லை சார், சும்மாதான்.
எப்ப பெல் அடிக்கும் தெரியலையே. டைம் இப்பதான் 4:29 ஆகுது. இதோ அடிக்க போகுது பெல்லு. என்னடா இன்னும் பெல் அடிக்க காணோம். ஏய், பெல் அடிச்சிருச்சு, வாங்க போலாம்.
ம் ம்.
ஓ, ஏன்டா இப்படி பண்றீங்க? நான் வீட்டில் உட்காந்துருந்தா வச்ச நேரம் படிச்சுட்டு இருந்திருப்பேன்டா. உங்கள்கிட்ட வந்து போர் அடிக்குதுடா. இது என்னடா இது? தண்ணி தானடா இருக்கு, வேற என்னடா இருக்கு?
அட போடா டாபர் பேலே.
ஐயையே. என் ஃப்ரெண்டு நான் ஒன்று சொல்றேன். ஏய், ஓகே ஓகே. ஹலோ, ஏய், இங்க ஆம்புலன்ஸ் வர முடியுமா? ஏன்னா இங்க ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. 108 ஃபோன் பண்ணணும், வேகமா வாங்க. Okay okay. எடுக்குதா? நீ பைத்தியமா இல்ல நான் பைத்தியமா? 10th பப்ளிக்ல என்ன மார்க் வாங்குறேன்னு பாப்போம்.
மார்க் வாங்குவேன்.
அட போடா டாபர் பையில.
நான் போறேன், எங்க வீட்டுக்கு போறேன், நான் போய் படிக்கணும்.
படிச்சுட்டே இருப்பேன்.
போ போ. சப்பாடா, இம்சை இங்கேருந்து போயிருச்சுமா. சி.